உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பன்னெண்டு இடங்களில் ராகு தரும் பலன்களை பார்ப்போம். பொதுவாக கேந்திரஸ்தானத்தில் ராகு தனித்திருந்து மற்றொரு கேந்திரத்தில் கேதுவும் குருவும் இணைந்திருந்தால் ஜாதகன் அளவுக்கு மீறிய பணத்துக்கு சொந்தக்காரன் என்று அனைவராலும் நினைக்கப்படுவான் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது ஏதாவது ஒரு கேந்திரத்தில் ராகு தனித்து அமர்ந்து மற்றொரு கேந்திரத்தில் கேதுவும் குருவும் இணைந்து அமர்ந்து ராகுவை பார்த்தால் அந்த ஜாதகன் எல்லையில்லாத சொத்துக்கு சொந்தக்காரன் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. லக்னத்தில் ராகு இருந்தால் நல்ல அறிவாற்றலை தருவார், புத்திசாலித்தனத்தை தருவார், செல்வத்தை தருவார், நல்ல சுகபோக வாழ்க்கையை தருவார், நீடித்த ஆயுளை தருவார். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து ராசிகளும் லக்னமாகி அதில் ராகு அமர்ந்தால் ராஜயோகம் என்று ஜாதக அலங்காரம் கூறுகிறது. அடுத்து யவனகாவியம் என்ற நூல் மீனம், கடகம், கன்னி, தனுசு ஆகிய ராசிகள் லக்னமாகி அதில் ராகு அமர்ந்து திசை நடத்தினால் ஜாதகன் மிகப்பெரிய செல்வந்தனாவான் என்று கூறுகிறது. இரண்டாம் இடத்தில் ராகு தனித்திருந்தால் பேச்சு திறமையை தரும். ஆனால் பேச்சில் உண்மை இருக்காது, குடும்பம் அமையாது, செல்வம் ஓரளவுக்குத்தான் கிடைக்கும், நிறைய செல்வம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சுபகிரகங்கள் ராகுவுடன் சேர்ந்திருந்தால் பலன்கள் மாறும். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம். எனவே தனக்காரனான குரு இரண்டாம் இடத்தில் அமர்ந்த ராகுவை பார்த்தால் நிறைய செல்வம் கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்தால் தைரியம், பராக்கிரமம் இருக்கும். சகோதர எண்ணிக்கையை குறைப்பார். சகோதரிகள் எண்ணிக்கை இருக்கலாம், ஆனால் அவர்களுடன் நல்ல உறவு ஒற்றுமை இருக்காது. மூன்றாம் இடத்தில் உள்ள ராகு எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமையை தருவார். போட்டியாளர்களை ஜெயிக்கக்கூடிய வலிமையை தருவார். நல்ல திறமையை கொடுப்பார். அதன் மூலம் ஜாதகர் நல்ல யோக பலன்களை பெற முடியும், நல்ல பலன்களை பெற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மூன்றாம் இடமும் மேலே சொன்ன மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, தனுசு, மகரம், மீனம் போன்ற ராசிகளாக இருந்தால் நல்ல பலன்களை பெற முடியும். நான்காம் இடத்தில் அமர்ந்த ராகுவை ஏற்கனவே சொல்லியபடி வேறொரு கேந்திரத்தில் அமர்ந்த கேதுவும் குருவும் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்காவிட்டால் நல்ல பலன்கள் கிடைப்பது அரிது. ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த ராகு அறிவாற்றலை தருவார், புத்திசாலித்தனத்தை தருவார், கல்வியிலே ஆர்வத்தை உருவாக்குவார். ஆனால் ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் என்பதால் புத்திர தோஷத்தை உண்டாக்குவார். அதாவது குழந்தை தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆறாம் இடத்திலே அமர்ந்த ராகு உடல் உள்ளம் செயல்பாடுகள் அனைத்திலும் நல்லபடியாக ஜாதகரை உருவாக்குவார். அதன் மூலம் செல்வத்தை குவிக்கச் செய்வார். எதிரிகளை வெல்லக்கூடிய பராக்கிரமத்தை தருவார். பயணம் செய்வதில் ஜாதகருக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவார். இந்த ஆறாம் இடமும் மேலே சொன்ன அந்த ஆறு ராசிகளாக இருந்தால் நல்லது. ஏழாம் இடத்தில் ராகு அமர்ந்தால் பணம் வரும், ஆனால் பணம் தங்காது. குடும்ப வாழ்க்கையை கெடுக்கும். கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும். பிற பெண்களுடைய தொடர்பை ஏற்படுத்தும். குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடும். அதனால் ஏழாம் இடத்தில் அமர்ந்த ராகுவை குரு பார்த்தால் மேற்கூறிய கெட்ட பலன்கள் மாறும். நல்ல பலன்களை ராகு கொடுப்பார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், பணபரஸ்தானமும் கூட. அதனால் எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்தால் பணம் வரும், ஆனால் பணம் உடனே செலவழிந்து விடும். ஆயுள் பங்கம் இருக்கும். ஆயுள் நீட்டிப்பு என்பது இருக்காது. இடையிலே ஜாதகர் நோய்வாய்ப்படலாம். ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் ராகு அமர்ந்தால் அறிவாற்றல் இருக்கும். அதே நேரத்தில் கெட்ட மனமும் இருக்கும். தந்தையின் நலத்தை கெடுக்கும். ஆனால் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய சம்பாதிக்கும் யோகத்தை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். பத்தாம் இடத்தில் அமர்ந்த ராகு நல்ல பலனை கொடுக்க மாட்டார். போராட்ட குணத்தை கொடுப்பார். மற்றவர்களுக்கு வக்காலத்து வாங்கி பேசி அதன் மூலம் செல்வம் மரியாதை கிடைக்கும். நிறைய செல்வங்கள் கிடைக்கும். ஆனால் கஞ்சத்தனம் இருக்கும். அதாவது பணம் செலவழிக்க மனம் வராமல் ஜாதகர் இருப்பார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ராகு அமர்வது மேன்மை. செல்வம் குவியும். புத்திர பாக்கியம் தரும். எதிரிகளை பந்தாடும் குணத்தை தரும். தொழில்நுட்பத்துறையிலே அல்லது தொழிலிலே ஜாதகரை ஈடுபடுத்தி ராகு சம்பாதிக்க வைப்பார். பனிரா பனிரெண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்தால் ஆறாம் இடத்தில் கேது இருப்பார். ஆறு பன்னெண்டாம் இடங்களில் ராகு கேது யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானமும் கூட. விரயஸ்தானத்திலே அசுப கிரகங்கள் அமர்ந்தால் விரயத்தை கொடுக்கத்தான் செய்யும். இந்த இடம் வெளிதூர பிரயாணங்களை சொல்லும் இடம் என்பதால் ஜாதகருக்கு வெளிதேச பிரயாணங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும். இது சயன சுகத்தையும் குறிக்கும் இடம் என்பதால் கணவன் மனைவி கட்டில் சுகம் நன்றாக இருக்காது என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. நல்ல குடும்ப வாழ்க்கையை ராகு தரமாட்டார் என ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. பொதுவாக ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. அதனால் ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாகவோ கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ அமர்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.